அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் ஜல்லிவட்டி அப்படிங்கிற ஏரியாவில் மெயின் ரோடு பேச பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகலாம். இது பார்த்திங்கன்னா இந்த கட் ரோடு. இந்த கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே போயிடலாம். நம்ம ரோடு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஃபென்சிங்கு வித் கேட்டோடு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வாங்கினா நம்ம ஒரு சின்ன செலவும் கூட கிடையாதுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியும் கொண்டிருக்கும். கிணறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துடும். கிணறு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா வந்துடும். கிணறு பார்த்தீங்கன்னா கூட்டில் தான் இருக்குது. பட் கூட்டாக இருந்தாலும் நம்ம வந்து பக்கத்து காட்டுக்காரங்க யூஸ் பண்ணுறதில்ல. லேண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கும் சேர்த்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காரு. நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துடும். அதுபோக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலையில் ஒரு சப்பு வந்துருக்கு. அதை வந்து ஸ்டார்டிங்கில் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40 மரங்கள் வந்து காய்க்கும் திறனுள்ள மரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய காய்கள், நல்லா அருமையான காய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலையுமே 7 குலை வந்து இருக்குது. ஸோ 40 மரத்துலையுமே நல்ல அருமையான காய்ப்போடு தான் இருக்குது. எல்லாமே வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த 2 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு சர்வீஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அதுவும் வந்து சேர்ந்து வந்துடும். டோட்டலி ஃபென்சிங்கோடு வந்து நம்மளுக்கு வந்துடும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 2 ஏக்கருமே சேர்த்து 1,80,00,000 ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதி வந்து ஒயிட்டாக கேட்குறாரு. அதாவது 70 லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டியும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கிரியேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற ஆளுக்கு இது வந்து சூப்பராக செட் ஆகுங்க. பார்த்துங்க, 40 மரங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய காய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான காய்க்கும் திறனுள்ள நாட்டு தென்னை மரங்கள். உங்களுக்கு வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டோட அமைப்பு வந்து தெரியுங்க. ஏன்னா இந்த 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 40 மரங்கள் போக மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பல வகையான மரங்களெல்லாம் வச்சு நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். மண்ணுன்னு பார்க்குறப்போ செம்மண் ப்ளஸ் ஓடஜல்லி ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. காமிச்சிக்கிற பார்த்துங்க, நல்ல மணல் தாரையுள்ள அருமையான காடு. ஏன்னா இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரங்கள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பல வகை மரங்கள் வந்து நல்லா அருமையாக வருங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.